அது ஒரு தூய்மையான சட்டை தூய்மையான மூஞ்சி எப்படி என் கூட தான் இருந்த எப்படி இப்படி ஒரு ஞானம் வந்துச்சு அந்த காலத்திலே ஒரு ச ஒரு கம்பியை போட்டுக்குவோம் இதில் கட்டுவான் இந்த கம்பியை இங்கே போய் கட்டுவோம் ஒரு பூட்டு எடுத்துக்குவோம் டெங்கின்னு ஒரு தட்டுவான் இது வைப்ரேஷனில் இந்த ஸ்ட்ரிங் எப்படி போகல வாசலில் பூட்டை வச்சுக்கிட்டு அது எனக்கு ஆச்சரியம் எப்படி கடவுள் போய் இப்படி சேர்த்துகிறாரு நான் ரொம்ப அதிசய பிறந்துவேன் தனுசு ஐயோயோயோ எப்படி நடிகனா எடுக்கிறடா இயக்குனராக எடுக்கிறடா நான் எடுக்கிறடா எந்த இதுக்கும் கட்டுப்படாதே தனுஷு எல்லாமும் கூட வேலை செஞ்சேன் மிரட்ட போயிடுச்சேன் அதே மனிதாபிமானத்திலே திரைவு சரியா கடவுள் கொண்ட சேத்திரக்காரன் பாருங்க இளையராஜாவின் தனுஷன் ஏன்னா எதோ நடக்க இருக்கிறது இது மிகப்பெரிய விஷயமாக இது நாடகம் இருக்கிறது அதனால தான் ரெண்டு பேரையும் கட்ட உட்கார தூக்கிட்டாங்க பாரதி ராஜா என்ன இந்த ராஜா வந்து இந்த ராஜாவுக்கு இப்படித்தான் யார் ராஜாவாக இருந்தாலே தோத்துருவா இங்கே இந்த ராஜா மட்டும்தான் ஜெயிப்போம் அது ஒரு பாட்டு ஒன்று போடுவோம் ராஜா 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 இந்த ராஜா தூக்கா அது என்ன எனக்கான போட்டு யாரும் தூக்காது எங்கெங்கூடம் என் கடைசி மூச்சு இருக்கும் வரை சினிமாவில் நான் திங்காக வர வேண்டும் என்று நினைப்போம் அதனால தயவு செய்து எந்த சூழ்நிலையிலும் பாரதி ராஜா தன்னை இழக்க மாட்டார் அப்படின்னு சினிமா எனக்கு வேற என்ன அறிவு ஒன்றும் தெரியாது சினிமா அவத்தர் ஒன்றுமே தெரியாது அதுலேயும் போனால் தான் எனக்கு மரணம் என் இனிய தமிழ் மக்களே உங்கள் பாசத்திற்குரிய பாரதி ராஜா ஒரு ஏதோ ஒரு புதிய உலகுக்கு அந்த மாதிரி சொல்ல வரும்போது என் நண்பன் இளையராஜா உலகத்தில் நம்ம எதை எதையும் அதிசயமாக பார்ப்போம் உலக அதிசயங்கள் எத்தனையோ சொல்லுவாங்க இன்றைய அதிசயம் அதில் அதிசயம் தாஜ் சொல்லுவாங்க இப்படி ஒன்று அதில் இளையராஜா ஒரு பெரிய நினைவு இப்போ இந்தியாவிலேயே இதுவரையிலும் நம் நானும் சினிமா கலைஞராக வந்திருக்கேன் எத்தனையோ மியூசியர் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஆனால் அவனை இருந்து நான் கூடவே வந்தவன் அது என்ன சக்தியோ அவனுக்கு அவன் கண்ணை பாருங்க ஒரு பவர் ஒரு பவர்ஃபுல் ஐஸ் அந்த உதவி மூஞ்சிலிருந்து இப்படி நான் என்னடா வேடே நாகரீங்க நான் பேசவில்லை என்று தவறாக எடுத்து விடாது என்ன நான் இளையராஜா அவர்கள் சொல்லலாம் ஆனால் சொல்ல முடியல அவன் தான் எனக்கு சொல்லிப்படலாம் அதனால் அதை யாரும் தவறாக எடுத்துக்காதீங்க சின்ன வயதிலேருந்து நான் ராஜாவை பார்க்குறேன் எனக்கு ரொம்ப அதிசயம் பக்கத்தில் இருந்து நான் வளர்ந்த நானே அதிசயப்படுறேன் மினி ஈ கம்போஸ் ஹி ஃபர்கட் ஹிம் செல் அவன் மூச்சூட இசையாக தான் வெளியேறும் சும்மா அந்த விரலை வச்சு தட்டு தட்டுன்னா நம்மளுக்கு இசைச்சு தந்தாங்க ஹார்மோனியை பெட்டி இல்லாமல் கீபோர்டு வாசிக்கிறது இல்லை அந்த ஹார்மோனியை பெட்டி என்னை வாசி வாசி அவனை போட்டு துன்புறுத்தி எல்லா விரலையும் எழுத்து விடு அவனும் ட்ரை பண்ணுறான் நல்ல மியூசிக்கெல்லாம் விட்டுருவான்னு மிடமாட்டிங்குது அந்த ஹார்மனியம் ஏற்பட்டோம் என்ன ஏன்னா உள்ள நுழைஞ்சு இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபங்க்ஷனாக இளையராஜா பார்த்திங்க நாடா இந்திய மாநிலங்களில் எத்தனை மாநிலங்கள் இருக்கிறதோ அத்தனையும் ஒன்று சேர்ந்து அவளுக்கு இந்திய அரசாங்கம் ஒரு பெரிய விழா நடத்த வேண்டும் அன்னைக்கு நான் அந்த விழாவில் கலந்துக்கணும் ஒரு ஆசை அது ஒரு தூய்மையான சட்டை தூய்மையான இப்படி எப்படி என் கூட தான் இருந்த எப்படி இப்படி ஒரு ஞானம் வந்துச்சு சின்ன வயசுலேயே ஞானம் நான் எல்லா இடங்களையும் சொல்லுவேன் அந்த காலத்து இன்றைக்குமே அந்த காலத்துலேயே ஒரு ச ஒரு கம்பியை போட்டுக்குவோம் இதில் கட்டுவோம் இந்த கம்பி இங்கே போய் கட்டுவோம் ஒரு பூட்டு எடுத்துக்குவோம் நல்லா கவனிங்க இதெல்லாம் ஏற்கனவே சொல்லிவிட்டு டொங்கின்னு ஒரு தட்டி தட்டுவான் இது வைப்ரேஷனில் இந்த ஸ்டிங் எப்படி போகல வாசலாம் பூட்ட வச்சிக்கிட்டு ஒரு அதிசய பிறவின்னு மடினார் இருக்க சொல்லலாம் உண்மையிலேயே ஒரு அதிசய பிரவி காலங்களால் எத்தனைக்கு நூற்றாண்டுகள் ஆனாலும் இந்திய மாநிலமும் தமிழ் மாநிலமும் இளையராஜாவை மறக்க முடியாது நானே அசத்து போகிறேன் தான் ஒரு பெத்த தாய் பிள்ளையா அவங்களுக்கே அதிசயப்பட வச்சுருவோம் அதுபோல் ஒரு நண்பனாகவும் எனக்கு தெரியல உன்னை பற்றி பேசுறது கூட எனக்கு அறுதி இருக்கிறான்னு தெரியல த கிரேட் இளையராஜா இது எப்படி ரொம்ப கஷ்டம் இந்த படம் பண்ணுறது ரொம்ப ஆராய்ச்சி வெளியே பண்ணணும் அவனோடு இருந்து வளர்ந்து ஒவ்வொன்றையும் கவனித்து சேரணும் பெரிய ஒரு பொக்கிஷமாக வர வேண்டும் ஒரு சினிமா மாதிரி வரக்கூடாது இந்தியாவில் மிகப்பெரிய பொக்கிஷம் இளையராஜா அது வரும் அது தனுசு எனக்கு ஆச்சரியம் எப்படி கடவுள் போய் இப்படி சேர்த்து வைக்கிறாரு நான் ரொம்ப அதிசயப்படுகிறது வேனுசு அய்யோயோ எப்படி நான் நடிகைனா எடுக்கிறடா இயக்குநராக எடுக்கிறடா நான் எடுக்கிறடா எந்த இதுக்கும் கட்டுப்படாதே தனுஷு எல்லாம் ஆய் நான் கூட வேலை செஞ்சேன் மிரண்டு போயிடுச்சேன் அதே மனிதாபிமான திரைவில் சரியாக கடவுள் கொண்டு கேத்திரக்காரன் பாருங்கள் இளையராஜாவையும் தனுசு ஏன்னா எதுவும் நடக்க இருக்கிறது இது மிகப்பெரிய விஷயமாக இது நடக்க இருக்கிறது அதனால தான் ரெண்டு பேரையும் கடவுள் கூட உட்கார வச்சுட்டாங்க ரொம்ப பேசக்கூடாது கூடாது இளையராஜாவை பற்றி பொழுங்க ஏன்னா தெரிஞ்சது தானே என் கலைச்சிக்கிட்டே இருக்கணும் தேவில் ப்ரூ அவங்க நிரூபித்து காட்டுவாங்க பாரதி ராஜா என்ன இந்த ராஜா வந்து இந்த ராஜாவுக்கு இப்படி தான் யார் ராஜாவாக இருந்தாலே தோற்றுவேன் இங்கே இந்த ராஜா மட்டும்தான் ஜெயிப்போம் அது ஒரு பாட்டு ஒன்று போடுவோம் ராஜா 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 இந்த ராஜா தூக்காது அது என்ன எனக்கால போட்டு யாரும் தூக்காது எங்கெங்கூஞ்சு ஆரணும் கிரேட் மேன் வெற்றி பாரணையெல்லாம் ரொம்ப அசக்தாக நினைக்கிறது தனுசு வெற்றி பார்க்கலாம் இந்த நாட்டினுடைய ஒரு பெரிய கலை உலகத்துடைய அசத்து இளையராஜா வீட்டில் வந்து உட்காந்து இருக்காங்க ஏன்னா எனக்கு இளையராஜா அவர்களுக்கு போய் உட்காந்து பேசுறதுக்கே அவன் கேவான் இல்லைங்க ரொம்ப அற்புதமாக இருக்குது அவன் கேட்பான் ரொம்ப அற்புதமாக இருக்குன்னு நம்ம சொல்லி பார்ப்போம் என்ன அற்புதம் எல்லா பாட்டும் சூப்பர் ஆ இல்லை அந்த உட்டுக்கு என்ன தெரியும் பேசிக்கிட்டு வச்சுரும் நான் உன் பாராட்டுவேன் உனக்கு என்ன தெரியும் பேசிக்க தெரியாதுனா அதனால தான் சச் பீப்புள் என் கமல்ஹாசன் நான் வரிசையாக சொல்ல முடியாது அவனால் கலையோரத்துடைய மிகப்பெரிய சொத்து பதினாறு இல்லை படம் எடுக்கும்போது நான் பெரிய பாப்புலர் ஹீரோ മലയാളങ്ങളും ഇത് നെടിച്ചിട്ട് ഭാരതി രാജാ കൂട്ട് ഞാൻ കലയല്ല കൂട്ട് അത് മാറി കേരള എപ്പിടി കാട്ടുള്ള കാര്യ നടത്ത നട கடவுள் நான் எவ்வளோ பெரிய பாக்கிய சாய்வாங்க கமல் கூட சேர்ந்து வளர்ச்சி தனுசு கூட வெற்றி மாறையும் நான் நான்தான் லக்கி நான் தான் அந்த பதினானில் ஒரு நடப்பான் எவ்வளோ எவனாவது எல்லா ஹீரோ ஒரு பாப்புலர் ஹீரோ எல்லாத்தையும் கழட்டி போட்டு ஒரு கவர்மெண்ட்டு தான் கொடுத்தேன் ஒன்றுமே சொல்லலை என்ன பண்ண என்ன கட்டணமா இல்லை அது துணுமா சொல்லணும் அந்த துணிச்சல் கலைஞர்கள் ஆன மாதிரி துணிச்சலான கலைகள் சாக்ரிஃபைஸ் கலைகள் கிடையாது ஏதோ கேரக்டர் இல்லை அந்த ஆள் அதை இங்கே வந்தோம் அந்த பத்து செகண்டில் உள்ள நுழைஞ்சி நமக்கே தெரியாத ஒரு டைமண்ட் சொல்லுவோம் நம்ம எப்படி நினச்சிட்டு இருப்போம் ஆட்டா வையன் காசு கொடுன்னு எப்படி சொல்கிறது நம்ம வேறு மாதிரி சொல்லிக் கொடுப்போம் ஆத்தாவையும் காசு விடு போனேன்னு சொல்லுங்க சார் அதில் சேஞ்சஸ் பண்ணுவோம் இந்த ஸ்லாங்கே மாதிரி இருக்கும் உச்சரிப்பு அத்தகைய பெருங்கலைஞன் இளையராஜா கமலஹாசன் தனுஷ் வெற்றிமாரன் எல்லாமே எல்லாம் பெரிய பெரிய ஆட்களாக தான் மிக சிறப்பாக இந்த படம் வந்து த வேர்ல்டு ரெக்கார்ட் ஃப்ரம் தமிழ் இந்த வேர்ல்டு ரெக்கார்டு ஃப்ரம் தமிழ்னு வந்து ஒரு ஜாப்பனீஸ்காரன் பார்க்கணும் சைனாக்காரன் பார்க்கணும் அமெரிக்கன்ஸ் பார்க்கணும் எல்லா பேரும் இந்த படத்தை பார்க்கணும் இது வெற்றி அடைய வாழ்த்து கூற வார்த்தைகள் இல்லை தெர் இஸ் நோ வேர்ஸ் டு கேட்ச் அண்ட் டெல் என்னால் வார்த்தைகளை வசமாக இழுத்து பிடித்து சொல்ல தெரியவில்லை இன்னை கூட உடம்புக்கு முடியல சரி இப்போ வந்துடும் ஏன்னா நான் எப்படிலாம் வீட்டில் படுக்க முடியும் எது நிற்கிறேன் காட்டிகிட்டு தான் வந்தேன் எனக்கு விட மாட்டேன்ட்டாங்க நடக்க மாட்டேன் மேலே ஏறும்போது காட்டி கொடுத்துருவேன் உனக்கு உடம்பு சரி இல்லை நடந்து காட்டுற நடந்து காட்டிட்டு அப்புறம் தாங்க வந்தேன் மாதிரி காசினி வந்து சார் என் கடைசி மூச்சு இருக்கும் வரை சினிமாவில் நான் திங்காக வர வேண்டும் என்று நினைப்பேன் அதனால தயவுசெய்து எந்த சூழ்நிலையிலும் ராஜா தன்னை இழக்க மாட்டான் அப்படின்னு நினைச்சு ஐ லவ் திஸ் சினிமா எனக்கு வேறு என்ன அறிவு ஒன்றும் தெரியாது சினிமா தர ஒன்றுமே தெரியாது அதுலேயும் போனால் தான் எனக்கு மரணம் என்னால் டோன்ட் ஃபீல் ஃபார் மீ

அவன் அருள் அருள்மதேஷ் எப்போ ஒரு டைப்பான ஆள் டைரக்டருக்கான அய்யோயோ யோயோ அவன் குலகாரன் ஆமாம் நீங்கள் அவன் படம் பாருங்க குலகோரின்னு தெரியும் அற்புதமான டைரக்டர் நான் எப்படி உனக்கு இல்லை வருது நாங்களும் தான் இத்தனை படம் பண்ணிட்டோம் டைரக்டர் வந்துட்டோம் ஆனால் ஐ ஷாக் வித் அருள் மாதேஷ் கிரேட் உன்னுடைய கூட்டணி அற்புதமாக இருக்கிறது மிகப்பெரிய வாழ்த்தி வாழ்த்தடைபேன் நன்றி சார் ஒரே ஒரு ரிக்வஸ்ட் சார் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நீங்களும் ராஜா சாரும் ஒரே மேடையில் இருக்கீங்க ஒரு ஃபோட்டோ வேணும் இத்தனை ஃபோட்டோகிராஃபர்ஸும் கேட்குறாங்க நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வரணும் மேடையில் வாங்க ராஜா வாங்க கொஞ்சம் முன்னாடி வாங்க சார் சென்டரில்